நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக் இந்த மானிட அவதாரத்தில் நீ உன்னுடைய உண்மையான ரூபத்தை மறந்து விட்டாய் நீ மன்னன் ரத்னாகரின் மகள் பேருண்மை இதில் என்னவென்றால் இந்த வைஷ்ணவி அந்த மகாலட்சுமியின் அம்சம்தான் மறந்துவிடுத்தான் முடியுமா பிரபு தம்மை தரிசிக்கும் விருப்பத்தில் இப்படி ஆகிவிட்டே ஏ பிரபு தாம் என்று சக்தி என்பது ஏது தாம் தமது சக்தியை தான் மகாலக்ஷ்மி மகா மாயா என்று ஆக்கினீர்கள் அந்த மகா மாயாவின் மாயையினால் அன்றோ இப் செயல்படுகின்றன தமக்கு சிருஷ்டியை காப்பது கடமையாக்கிறது சிருஷ்டியை ஆக்கி பரிபாலித்து அழிக்க பொறுப்பு என்னுடையது இருந்தாலும் என் பிரபு இப்போது நான் உங்களுடைய பக்தை தாம் எனது பகவான் பக்தை பகவானை தொழுது போற்றுகிறாள் ஆகையால் பிரபு அன்புக்கும் பக்திக்கும் அதிக வேறுபாடுகள் என்பது தெரியாதா பக்தியே தவம் அல்லவா பிரபு ஏ பிரபு மனித பிறவியானாலும் வைஷ்ணவிக்கு நீங்கள் தான் வேண்டும் வளர்ச்சிக்காக தாம் அநேக அவதாரங்கள் எடுக்கும்படி ஆகிறது ஆனால் ரூபம் மனைத்திலும் வைஷ்ணவி ராமனையே பார்க்க விரும்புகிறார் தாங்கள் யார் ரமாகாந்தர் லட்சுமியின் கணவர் பிரபு அந்த லக்ஷ்மி துர்கை சாவித்ரி சரஸ்வதி அந்த பார்வதியும் கூட தம்முடைய பிரபு லக்ஷ்மியும் ரமையும் ஒன்றுதான் சீதைதான் ரமை உங்களுடைய வைஷ்ணவி யோகமாக தாம் என்னை லட்சுமியின் ரூபத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள் இப்போது நான் மனித பிறவியாக வருவதற்கு திருகொள்ளம் கொண்டீர்கள் பிரபு இன்று என் தவத்துக்கு பூரண ஆகோதி புரிந்த தவத்துக்கு பலன் தாருங்கள் வைஷ்ணவியின் தவம் அப்போதுதான் நிறைவேறும் தாமும் என்னை ஏற்றுக்கொள்வீர்கள் இப்போது சொன்னதெல்லாம் உண்மையிலும் உண்மை மறுக்க முடியாத உண்மை இந்த பேருண்மை பூ உலகிற்கு பொருத்தமில்லாத நடைமுறையாகிவிடும் தேவிக்கு தெரியாததல்ல எமது ராமாவதாரம் மரியாதை புருஷன் என்ற பெயருக்கு ஏற்றவாறு ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் என்று அமைந்தது இந்த லட்சியத்தை சிதைப்பது சரியல்ல அழகல்ல முறையல்ல பேச்சொன்றும் செயலொன்றுமாக உன் பொருட்டு மாற்றுக் கருத்தை ஏற்க முடியாது பூமியில் எடுக்கின்ற பிறவி கடின நியமங்களுக்கு உட்பட்டதாகும் ஆகையால் அதை கைவிடுவது பாவமாகும் தேவி இதே அணுகுமுறை உன் தவத்திற்கும் விரத நியமங்களை செயல்படுத்தும் போது காலமெல்லாம் செய்த தவம் ஒரு வரம்பு விடக்கூடாது அது மட்டுமல்ல செய்த தவம் சிதறிவிடக்கூடாது தவத்தின் பூர்ண ஆகுதிக்கு இந்த நிலைமையில் நியாயமான ஏதாவது வரம் ஒன்றை பெற்றுக் கொள்ளலாம் எனக்கு வரம் தடை பிரபு இனிமேல் எனக்குள்ளே என் ஆசைகளை எப்போதும் போல் வளர்த்து கொண்டு வாழ்வை புனிதப்படுத்திக் கொள்ள தேவி இப்போது ராமன் உலகத்தின் நலனுக்காக பகவானின் பகைவன் அதர்ம ராவணனை வீழ்த்துவதற்கு இலங்கை செல்கிறேன் இந்த பெரும் போரில் வைஷ்ணவியின் பேருதவி மிக மிக தேவைப்படுகிறது காத்து நான் வெற்றி பெற வேண்டும் மேலும் நான் வெற்றி பெற எனக்கு தேவி வைஷ்ணவியின் தபோபலம் தேவைப்படுகிறது இப்போதே அப்படியுள்ள பலனை எனக்கு தர வேண்டும்

தமக்கு என் நான் அர்ப்பணம் செய்கிறேன் ஏற்றுக்கொள்ளுங்கள் பிரபு எனது என்பது இறைவனுக்கு தமக்கு ஜெயம் வைஷ்ணவியின் தவம் தங்களுக்காக தேவி, எல்லாம் இலங்கை சென்று அதர்ம ராவணனை கொன்றுவிட்டே வருவேன் அப்போது மீண்டும் உன்னை சந்திக்க வருவேன் மீண்டும் தரிசனம் உண்டா பிரபு பிரபு வருகைக்காக நான் இருப்பேன்